எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு நோட்டீஸ் ரைட்டிங் எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். இது ஒரு பழைய இங்கிலீஷ் எக்ஸாம் பேப்பரில் இருந்த ஒரு கொஷின் தான். அந்த கொஷின் அப்படியே தந்திருக்கிறேன். அதில் இருந்து நான் இந்த நோட்டீஸ் ரைட்டிங் உங்களுக்கு சொல்லித்தரேன். பேசிக்கான அடிப்படை வசனங்களை வச்சுக்கொண்டு எப்படி அதை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஒரு ஒரு அழகான ஒரு நோட்டீஸ் ஒன்று எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டாக நாங்கள் கொஷினை பார்ப்போம். நான் லாஸ்ட் வீடியோவில் போட்ட எக்ஸாம் பேப்பரில் இருந்த இந்த கொஷின் தான் இது. அதில் இருந்த ஆறாவது கொஷின். இந்த கொஷினை பாருங்கள். The welfare association of your school visits a children's home in the area every year to make some donations. இது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் வசனமாக இருந்தாலும் நாங்கள் உடைச்சு உடைச்சு பார்ப்போம். சரிதானே? The welfare association of your school, உங்கள் பாடசாலையில் இருக்கிற ஒரு அசோசியேஷன், ஒரு ந ஒரு நலன் விரும்புகிற நலன் விரும்பி சங்கம், விசிட்ஸ் அ சில்ட்ரன்ஸ் ஹோம், ஒரு சில்ட்ரன் ஹோம், ஒரு சிறுவர் இல்லத்துக்கு வந்து விசிட் பண்ணுகிறார்கள். இது இவ்வளவு ஒருமையில் வாரத்தால் இது வந்து எஸ் வடிவத்தில் முடிஞ்சிருக்கு. அப்போ ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு உங்களோட பாடசாலையில் இருக்கிற சங்கம் வந்து விசிட் செய்து, அதாவது வருகை தருகிறது. இந்த ஏரியா, உங்களோட ஏரியாவில் இருக்கிற எவ்ரி இயர் எவ்ரி இயர் ஒவ்வொரு வருடமும் டு மேக் சம் டொனேஷன்ஸ், ஒரு டொனேஷன் ஒன்று கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு வருடமும் உங்களுடைய ஏரியாவில் இருக்கிற ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு இந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் விசிட் பண்ணுது. விஷயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. ஒரு சில்ட்ரன் ஹோமுக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்காக அந்த ஸ்கூலில் இருக்கிற வெல்ஃபேர் அசோசியேஷன் போகிறாங்க. ஸோ எங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்கள். ரைட் அ நோட்டீஸ், ஒரு நோட்டீஸ் ஒன்று எழுதுங்க. To be put up on the school notice board. School notice போர்டில் போடுறதுக்கு ஒரு நோட்டீஸ் ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. Informing all students about it, எல்லா மாணவர்களுக்கும் இந்த அறிய தரத்துக்காக ஒரு நோட்டீஸ் ஒன்று ஸ்கூல் நோட்டீஸ் போர்டில் போடுறதுக்காக எழுத சொல்லியிருக்கிறாங்க. Use about four to forty to fifty words, நாற்பது தொடக்கம் ஐம்பது சொற்களை பயன்படுத்தவும் என்று சொல்லியிருக்கு. இன்க்ளூடண்டாக உள்ளடக்குங்கள். எதை எதை? The date of visiting, எந்த டேட்டுக்கு நாங்கள் போகிறோம். அடுத்தது items that can be donated, என்னென்ன பொருட்களை நாங்கள் டொனேஷன் கொடுக்கலாம். அடுத்தது to whom the items should be handed over. Hand over pass தான் ஹேண்டட் ஓவர், அதாவது கையளித்தல், யார் யாரிடம் இந்த பொருட்களை வந்து நாங்கள் கையளிக்க வேண்டும். இந்த மூன்று விஷயத்தையும் இன்க்ளூட் பண்ணி ஃபோர்ட்டி டு ஃபிஃப்டி வேர்ட்ஸ் போடட்டாம். அப்போ நாங்கள் தமிழில் இதை பேசிக்காக சில விஷயங்களை பார்ப்போம். இதை நாங்கள் இங்கிலீஷில் பார்க்குறதுக்கு முதல் அடிப்படையான சில வசனங்களை நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நாங்கள் அந்த சில்ட்ரன் ஹோமுக்கு அன்னை குழந்தைகள் இல்லம் என்ற ஒரு பேர் வைப்போம். இதை நாங்கள் தமிழில் சொல்கிறோன்னு சொன்னால் நாங்கள் அன்னை குழந்தைகள் இல்லத்திற்கு செல்வோம். பேசிக்கான ஒரு வசனம், நாங்கள் எங்கள்கிட்ட நோட்டீஸில் போடக்கூடிய ஒரு வசனம். இதை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பிறகு பார்ப்போம். நாங்கள் இல்லத்திற்கு நன்கொடை செய்வோம் அல்லது வழங்குவோம். அப்போ முதலாவது நாங்கள் அங்கே செல்வோம், அடுத்த இல்லத்துக்கு நன்கொடை வழங்குவோம். அடுத்தது நீங்கள் பின்வரும் பொருட்களை நன்கொடையாக வழங்கலாம். என்ன பொருட்கள்? ஸோ அவங்களுக்கு அவங்க தந்த இதிலிருந்து தான் நாங்கள் இந்த வசனங்களை உருவாக்குறோம். ஒரு சிறுவர் இல்லத்துக்கு நாங்கள் போகின்றோம், அங்கே நாங்கள் ஒரு நன்கொடை செய்கின்றோம். அவங்களே கேட்டிருக்காங்க என்னென்ன பொருட்கள் லிஸ்ட் கேட்டதால் நாங்களே போடுறோம் ஒரு வசனத்தை, நீங்கள் பின்வரும் பொருட்களை நன்கொடையாக வழங்கலாம். அதில் துணிகள், காலணிகள், புத்தகங்கள், எழுது பொருட்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள். இந்த வசனங்களை நாங்கள் போட்டாலே எங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி வேர்ட்ஸ் வந்துடும். இதோடு அவங்க சொல்லியிருக்காங்க யாரிடம் கையளிக்கிறதுன்றதையும் அதுக்குரிய டேட்டையும் போட சொல்லியிருக்காங்க. நான் இது இந்த பேசிக்கான வசனங்கள் உங்களோட மைண்டில் கேள்வியிலிருந்து எடுக்கக்கூடிய வசனங்கள். இந்த வசனங்கள் எப்படி பெரிய ஒரு நோட்டீஸாக போடுறதுன்னு பார்ப்போம். இதை போடுறதுக்கு முதல் நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு ஓரளவு இங்கிலீஷ் பேசிக்காக ஒரு வசனம் எழுதுகிற ப்ராக்டிஸ் இருக்குமெண்டா ஓகே. அப்படி இல்லை என்று சொன்னால் நான் ஆல்ரெடி போட்ட இந்த வீடியோஸ் இருக்குது. அது எப்படி வசனங்களை உருவாக்குறதுன்ற இந்த வீடியோ, இந்த வீடியோ, இந்த வீடியோ ஃப்யூச்சர் சிம்பிள் டென்ஸ், இந்த பேசிக்கானதுகளை கொஞ்சம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். முதலாவது நாங்கள் அன்னை குழந்தைகள் இல்லத்துக்கு செல்வோம் என்று ஒரு வசனம் சொன்னேன். அதை எப்படி இங்கிலீஷில் எழுதுகிறோம்? We will visit to Annai children home. We will visit என்றால் நாங்கள் வந்து செல்வோம். இது ஒரு அறிக்கை கொடுக்குற மாதிரி நாங்கள் அன்னை இல்லத்துக்கு நாங்கள் செல்வோம். அதோட டேட் உங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அந்த வசனத்துக்கு டேட்டை நாங்கள் ஆட் பண்ணுறோம். ஒன் ரெண்டு டேட்டை போடுறோம். அதாவது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாங்கள் இதே இப்போ முதல் மேலே இருக்கிற வசனத்தை பாருங்கள். நாங்கள் அன்னை குழந்தைகள் இல்லத்துக்கு செல்வோம். அதில் டேட்டை இங்கே கடைசியில் ஒன்று ஆட் பண்ணும்போது தமிழில் எப்படி வருமெண்டா, நாங்கள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்னை குழந்தைகள் இல்லத்துக்கு செல்வோம். இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், இது வந்து ஒரு நோட்டீஸில் சொல்லும்போது நாங்கள் இது அறிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கே தவிர அது கொஞ்சம் ஒரு அட்ராக்டிவான வேர்ட்டாக இல்லை. ஸோ அதை நாங்கள் இன்னும் எப்படி மாற்றுவோம்னு சொன்னால், we will visit என்றதை, அதாவது நாங்கள் செல்வோம் என்றதை, நாங்கள் செல்வோம், we will visit செல்வோம் என்றதை நாங்கள் செல்ல ஏற்பாடு செய்துள்ளோம் என்று மாற்றுவோம்.
ஸோ அந்த வில் விசிட்டை நாங்கள் we have arranged a visit, ஒரு விசிட் ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செய்து செய்துள்ளோம். அதாவது ஒரு வருகையை வருகை தருதலை நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். இப்போ பாருங்கள், we have arranged a visit to Annai children home on twenty July twentieth two thousand twenty four. இப்போ அது கொஞ்சம் ஒரு நோட்டீஸுக்கு போடும்போது ஒரு அட்ராக்டிவான வசனமாக இருக்குது. அதாவது வில் விசிட்ன்றதை விட we have arranged a visit, நாங்கள் ஒரு விசிட்டை ஏற்பாடு செய்துள்ளோம். அவர் தமிழ் மீனிங்கை பாருங்கள், நாங்கள் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்னை குழந்தைகள் இல்லத்திற்கு செல்ல ஏற்பாடு செய்துள்ளோம். இது முந்தின வசனத்தை பாருங்கள், நாங்கள் அன்னை குழந்தைகள் இல்லத்துக்கு செல்வோம் என்ற ஒரு பேசிக் வசனத்தை, அதாவது we will visit என்றதை வச்சுக்கொண்டு நாங்கள் இப்படி ஒரு வசனத்தை உருவாக்கலாம். We have arranged a visit to Annai children home on twentieth seven two thousand twenty four. இப்போ அந்த வசனம் சரி. இப்போ அடுத்த வசனம், we will make a donation to the home. நாங்கள் இல்லத்திற்கு நன்கொடை வழங்குவோம். We will make a donation donation to the home. இது எக்ஸாக்டாக அந்த கொஷனிலேருந்து அதே வசனம், we will make a donation to the home. இப்போ அந்த டொனேஷன், அதாவது நாங்கள் இல்லத்துக்கு போவோம், அங்கே போய் டொனேஷன் கொடுப்போம்ன்ற இந்த ரெண்டு வசனத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரே வசனத்தில் மாற்றலாம். அதுக்கு எங்கள்ட ரிலேட்டிவ் க்ளோஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. We have arranged a visit to Annai children home on July twentieth twenty twenty four and make a donation. இந்த மேக் the relative க்ளோஸாக வரும் இந்த அண்ட். இப்போ அண்ட் வர இடத்துல நாங்கள் வியை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் இங்கே மீனிங் பார்க்கணும். So we will make a donation, சரிதானே? ஸோ நாங்கள் இதில் தமிழ் மீனிங்கை பார்த்தோம்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னை குழந்தைகள் இல்லத்திற்கு சென்று நன்கொடை வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். அப்போ இங்கே நாங்கள் ஒரு விசிட்டையும் ஒரு டொனேஷன் மேக்கிங்கையும் நாங்கள் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம், ஏற்பாடு செய்துள்ளோம். ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சிம்பிள் வசனத்திலேருந்து கொஞ்சம் அழகான வசனமாக மாற்றிட்டோம். இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறோம் அல்லது வேறு விதமாக மாற்றுறேன்னு சொன்னால், இது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது, இதே பசிவ் வாய்ஸுக்கு மாற்றுறதுன்னு சொன்னால் எங்களோட ஆக்டிவ் வாய்ஸ் பசிவ் வாய்ஸ் பார்த்துட்டு வாங்க, பார்க்காதாக்கள். And annual visit and donation, அவங்களே சொல்லிட்டாங்களே ஒவ்வொரு வருஷமும் போகிறேன்னு சொல்லி, அதனால் அதை நாங்கள் அந்த விசிட்டை அனுவல் விசிட்டுன்னு போடுறோம். ஸோ வருடாந்த விசிட் அண்ட் டொனேஷன், நன்கொடை, வருடாந்த வருகை தரலும் நன்கொடையும் டு அன்னை சில்ட்ரன் ஹோம். அப்போ அன்னை இல்லத்திற்கான வருடாந்த வருகையும் நன்கொடையும் ஹேஸ் பீன் அரேஞ்ச்ட். இப்போ இது வந்து பசிவ் வாய்ஸில் மாறுது. Has been arranged on Twenty seven two thousand twenty four. இப்போ பசிவ் வாய்ஸ் வந்ததால் யாராலன்றதை நாங்கள் போடலாம். By welfare association. இப்போ நாங்கள் முதலில் இருந்த வசனத்தில் அந்த வின்றது வந்து வெல்ஃபேர் அசோசியேஷனை குறிக்கும். இப்போ பை அஸ்ன்னு போடாமல் by welfare association, by us என்றதுக்கு பதிலாக ஐ பை வெல்ஃபேர் அசோசியேஷன் என்றே போடலாம். அப்போ தமிழ் மீனிங் வந்து நலன்புரி சங்கத்தால் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்னை குழந்தைகள் இல்லத்திற்கு வருடாந்த வருகை மற்றும் நன்கொடை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ பாருங்கள், நான் கலர் கோட்லேயே தந்திருக்கிறேன். எக்ஸாக்ட்லி என்னென்ன மேலே இங்கிலீஷில் வசனம் இருக்கோ அதில் தமிழ் வசனம் கீழே அதே கலரில் போட்டிருக்கேன். ஆனுவல் விசிட் வருடாந்த வருகை மற்றும் நன்கொடை டொனேஷன் ஹேஸ் பீன் அரேஞ்ச்ட் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ we will visit என்ற வசனத்திலிருந்து அதை நாங்கள் we have arranged என்று ஸ்டார்ட் பண்ண மாற்றி இப்போ இந்த டொனேஷனும் விசிட்டும் அரேஞ்ச் பண்ணப்பட்டுள்ளது, ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்ற ஒரு வசனமாக மாற்றிட்டோம். ஸோ ஆல்ரெடி எங்களுடைய வீடியோஸ் பார்த்து வந்தவங்களுக்கு இது வந்து கஷ்டமாக இருக்காதுன்னு நம்புகிறேன். ஸோ அடுத்தது you may donate the following items. நீங்கள் பின்வரும் பொருட்களை நன்கொடையாக வழங்கலாம். கீழே அந்த லிஸ்ட்டே போட்டிருக்கிறேன். க்ளோத்ஸ் துணிகள், ஷூஸ் காலணிகள், புக்ஸ் அண்ட் ஸ்டேஷனரிகள் புத்தகங்கள் மற்றும் எழுது பொருட்கள், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட் விளையாட்டு உபகரணங்கள். You may donate என்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆர்டர் போடுற மாதிரி, ஒரு நீங்கள் இதை கொடுக்கலாம், நீங்கள் இதை வழங்குங்கள் என்று சொல்கிற மாதிரி வரும். கீழே அந்த லிஸ்ட் போட்டிருக்கிறோம். இதை நாங்கள் எப்படியெல்லாம் மாற்றலாம்னு பார்ப்போம். You may டொனேட்ன்றதை விட we are expecting donations, நாங்கள் டொனேஷன்களை எதிர்பார்க்கின்றோம். From you all, from you all உங்கள் எல்லாரிடமிருந்தும் நாங்கள் டொனேஷன்களை எதிர்பார்க்கிறோம். You may டொனேட்ன்றதை விட we are expecting donation இப்போ மாத்திரம் அந்த வசனத்தை உங்கள் அனைவரிடமிருந்தும் நன்கொடைகளை எதிர்பார்க்கின்றோம். We are expecting donations from you all. As usual வழக்கம் போல the following items பின்வரும் பொருட்கள் can be donated. இது வந்து passive voice. இந்த வழக்கம் இதை இந்த வழக்கம் போல விடுங்க, as usual விடுங்க. Following items can be donated பின்வரும் பொருட்கள் நன்கொடையாக வழங்கப்படலாம். Can be donated. தமிழில் நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். வழக்கம் போல் கீழ்கண்ட பொருட்களை நன்கொடையாக அளிக்கலாம் என்று அந்த லிஸ்ட்டை நீங்கள் போடலாம். சரிதானே? அதே வசனத்தை இன்னும் கொஞ்சம் மாற்றி போடுறதான்னு சொன்னால் you are expected to donate, நீங்கள் நன்கொடை வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறீர்கள். You are expected to donate the following items, பின்வரும் பொருட்களை, as usual. As usual அதே அந்த ஆஸ் யூஷுவல்ன்றதை அதே வசனத்தை ஒரே வசனமாக மாற்றிட்டோம். You are expected, நீங்கள் எதிர்பார்க்கப்படுகிறீர்கள், டு டொனேட் தானம் வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது, the following items த கீழ்வரும் பொருட்களை, ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல அப்படின்னு வசனத்தை பாருங்கள். நீங்கள் வழக்கம் போல் பின்வரும் பொருட்களை நன்கொடையாக வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று நீங்கள் அந்த லிஸ்ட்டை போடுறீங்க. அதே வசனத்தை நீங்கள் அந்த லிஸ்ட்டை நீங்கள் பசிவ் வாய்ஸில் மாற்றுறேன்னு சொன்னால் clothes, shoes, books, stationeries and sports equipment can be donated as usual. இங்கே வந்து நீங்கள் எதிர்பார்க்கப்படுகிறீர்கள் என்று போடுற வசனத்தை இந்த பொருட்கள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று போடுறாங்க. அதாவது துணிகள், காலணிகள், புத்தகங்கள், எழுத்து பொருட்கள் மற்றும் விளையாட்டு உபகரணங்களை வழக்கம் போல் நீங்கள் வழங்கலாம், தானம் செய்யலாம், நன்கொடை அளிக்கலாம். இந்த அப்போ நீங்கள் பொருட்களை லிஸ்ட் போட்டுட்டு can be donated வழங்கப்படலாம், தானம் செய்யப்படலாம் அல்லது நன்கொடை செய்யப்படலாம், ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் யூஸ். ஸோ நீங்கள் இந்த வசனத்தை போட்டாலும் ஓகே, அல்லது இந்த வசனத்தை போட்டு லிஸ்ட்டை போட்டாலும் ஓகே, ரெண்டுமே அந்த நோட்டீஸில் வந்து நல்ல அழகாகத்தான் இருக்கும். அடுத்தது யாரிடம் ஒப்படைக்க வேண்டுமென்றதையும் எப்போ ஒப்படைக்க வேண்டுமென்றதையும் நாங்கள் நேரடியாக இங்கிலீஷ்லேயே சின்ன சின்ன வசனங்கள் போட்டிருக்கிறேன். இதை வச்சுக்கொண்டு கொஞ்சம் அழகான பெரிய வசனமாக அப்படி மாற்றுறதுன்னு பார்ப்போம். Hand over the items to Mister Sekar. Hand ஓவர்னா கையளியுங்கள், the items to Mister Sekar, Mister சேகரிடம் இந்த பொருட்களை கையளியுங்கள். யார் மிஸ்டர் சேகர்னா, Mister Sekar is the treasurer of the welfare association. Welfare அசோசியேஷனோட treasurer, பொருளாளர், treasurer of the welfare association. ட்ரெஷரரின் <coughs> sorry sorry welfare association treasurer தான் இந்த சேகர். அதாவது சேகர்ன்றது நலன்புரி சங்கத்தின் பொருளாளர். Hand over the items before July eighteenth. பொருட்களை ஏழாம் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் கையளியுங்கள். It will help us to sort out the items.
It will help us, இது எங்களுக்கு உதவி செய்யும். To sort out the items, பொருட்களை வந்து பிரித்து எங்களுக்கு எந்தெந்த பொருட்களை இந்த வகை பிரிப்பதற்கு இது எங்களுக்கு உதவியாக இருக்கும். Also we can parcel the ice items, மற்றும் we can parcel the items, பொருட்களை நாங்கள் வந்து பொதியிட முடியும், பார்சல் பண்ண பார்சல் பண்ண முடியும், அதாவது பொதியிட முடியும். ஸோ குட்டி குட்டியான அஞ்சு வசனம் இருக்குது. ஒன்று, சேகர்ட்ட கையளியுங்கள், அவர் வந்து அந்த வெல்ஃபேர் அசோசியேஷன் பொருளாளர், பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் கையளியுங்கள், அது எங்களுக்கு பொருட்களை பிரிப்பதற்கும் உதவும். அடுத்தது எங்களுக்கு அதை பொதி செய்வதற்கு உதவும். இந்த அஞ்சு வசனத்தையும் வச்சுக்கொண்டு எப்படி நாங்கள் கொஞ்சம் அழகான வசனங்களை உருவாக்குறதுன்னு பார்ப்போம். எங்களோட relative clause, how to make சென்டென்ஸ்ன்றதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்ப்போம். Please hand over the donation items to Mister Sekar. Please hand over the donation items to Mister Sekar. அப்போ இங்கே பாருங்கள், இங்கே ப்ளீஸ்ன்றது இல்லை, இது தயவு செய்து என்றதை போடும்போது ஒரு யா நாங்கள் ஒரு ஆர்டர் போடும்போது ப்ளீஸ் போட்டு ஆர்டர் போடுறதான் வந்து கண்ணியமானதாக இருக்கும். இங்கிலீஷில் வந்து நீங்கள் ப்ளீஸ் போடாமல் சொன்னால் அது வந்து ஒரு ஒரு மரியாதை குறைவானதாக இருக்கும். So please hand over the donation items to Mister Sekar. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்வோம். இந்த please hand over the donation items, donation அதாவது நன்கொடை பொருட்களை கையளியுங்கள். டு மிஸ்டர் சேகர், மிஸ்டர் சேகரிடம் கையளியுங்கள். அப்போ இந்த மிஸ்டர் சேகர் இங்கே ட்ரெஷரர் ஆஃப் வெல்ஃபேர் அசோசியேஷன்ன்றதை நாங்கள் எப்படி போடலாம்னு சொன்னால், இந்த மிஸ்டர் சேகர் ஒரு ஸ்லாஷ் போட்டு ட்ரெஷரர் ஒரு கொமா வெல்ஃபேர் அசோசியேஷன் இப்படி போட்டாலும், அதாவது மிஸ்டர் சேகர்ன்றது வெல்ஃபேர் அசோசியேஷன் ட்ரெஷரர் என்றதை அது குறிக்கும். அல்லது நாங்கள் ரிலேட்டிவ் க்ளோஸில் ஞாபகப்படுத்தி பாருங்கள், Mister Sekar who is the, இந்த இடத்துல ஹூவை போட்டுட்டு இதை அப்படியே சொல்கிறது, who is the treasurer of the welfare association. அப்போ இங்கே Mister Sekar who is the treasurer of the welfare association அப்படியும் நீங்கள் போடலாம், இப்படியும் போடலாம். ரெண்டு போட்டாலும் சரியாகத்தான் இருக்கும். எங்களுடைய அடுத்த வசனம் hand over the items before this date. இந்த திஸ் டேட்டை வந்து நாங்கள் இதில் போடுறோம், items before eighteenth of July two thousand twenty four. இந்த எக்ஸாக்ட் வசனத்தில் இந்த கேப்பில் வந்து நாங்கள் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அது வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய வசனமாக போகுது. You may hand ஓவர்னு மாத்திரம், அதாவது ப்ளீஸ் ஹேண்ட் ஓவர்ன்றதை you may hand ஓவர்ன்னு போடலாம். You may hand over என்றாலும் அது மரியாதையானது தான், ப்ளீஸ் ஹேண்ட் ஓவர் என்றாலும் மரியாதை தான். உங்களுக்கு எது வசதியோ நீங்கள் அது ரெண்டையுமே போட்டுக்கொள்ளலாம். You may hand over the donating items before eighteen July two thousand twenty four to Mister Sekar, Treasurer, Welfare Association. சரிதானே? இப்படி இந்த வசனத்தை இப்படியும் போட்டுக்கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு மிஸ்டர் சேகரை பற்றி நீங்கள் இப்போ சொல்ல விரும்பலைன்னு சொன்னால் please hand over the items before eighteen July two thousand twenty four போட்டுட்டு it will help us to sort out and parcel the items on time. அதாவது கடைசியில் இருக்கிற ரெண்டு வசனத்தையும் அது நீங்கள் இதை தந்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு உதவியாக இருக்கும், எங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணவும் பார்சல் பண்ணவும் உதவியாக இருக்கும். So it will help us, இது எங்களுக்கு உதவியாக இருக்கும். டு சார்ட் அவுட், சார்ட் அவுட்ன்ற வகை பிரிக்கவும், அண்ட் பார்சல் பார்சல் பண்ணவும் the items on time, சரியான நேரத்துக்கு எங்களுக்கு இது வந்து பொருட்களை சார்ட் அவுட் பண்ணவும் பார்சல் பண்ணவும் உதவியாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டும் தனித்தனி வசனமாக தான் இருக்குது. இது ஒரு வசனம், இது ஒரு வசனமாக இருக்குது. அது ரெண்டும் சேர்த்தோம்னு சொன்னால் please hand over the items before July eighteen two thousand twenty four to ensure, என்ன நிச்சயப்படுத்திக் கொள்வதற்கு, to ensure the sorting out and packing items on time. So sorting out and packing I packing the items on time. இந்த ஐட்டம்ஸ்களை சார்ட் அவுட் பண்ணவும் பேக்கிங் பண்ணவும் ஆன் டைமில் செய்கிறதை நிச்சயப்படுத்துவதற்கு, to ensure the sorting and packing, பேக்கிங்கையும் சார்ட்டிங்கையும் on டைமில் நிச்சயப்படுத்திக் கொள்வதற்காக இந்த பொருட்களை வந்து பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கள். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து, அதாவது இந்த ஃபஸ்ட் டூ த்ரீ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு வசனம் போடும்போது இந்த வ பாருங்கள், சின்ன வசனமாக தொடங்கினது எப்படி மாறுதுண்டு அந்த குட்டி குட்டி அஞ்சு வசனமும் சேர்த்து ஒரே வசனத்தில் போடும்போது please hand over the items to Mister Sekar, Treasurer of Welfare Association, before eighteen July two thousand twenty four to ensure the sorting out and parcel the items on time. இப்போ இந்த ஒரே வசனத்திலேயே தமிழில் இதை சொல்லும்போது குறித்த நேரத்தில் பொருட்களை வகை பிரிப்பதையும் பொதி செய்வதையும் உறுதி செய்வதற்காக வெல்ஃபேர் அசோசியேஷனின் செயலாளர் சேகரிடம் பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் இந்த பொருட்களை தயவு செய்து கையளிக்கவும். ஸோ இந்த குட்டி குட்டியாக தொடங்க இந்த அஞ்சு வசனத்தையுமே நாங்கள் கம்பை கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி இந்த பெரிய வசனமாக நாங்கள் மாற்றிருக்கிறோம். ஸோ நாங்கள் டொனேஷன் பண்ணலாம் கூடிய லிஸ்ட்டையும் நாங்கள் இதில் சேர்த்தோம்னு சொன்னால், அதாவது இந்த இந்த ஐட்டம்ஸை நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் என்னென்ன பொருட்கள்ன்றதால. So donation of clothes, shoes, books, stationeries, sports equipment and toiletries can be handed over to Mister Shekhar, Treasurer, Welfare Association, before eighteenth July two thousand twenty-four to ensure the sorting out and parcel the items on time. இப்போ அவ்வளவையும் சேர்த்து நான் ஒரே வசனத்தில் போட்டிருக்கேன். அது இப்போ நோட்டீஸில் எப்படி போகும்னு சொன்னால், an annual visit and donation to Annai Children Home has been arranged on July twentieth, two thousand twenty-four by Welfare Association. Donation of clothes, shoes, books, stationery, sports equipment and toiletries can be handed over to Mister Shekhar, Treasurer, Welfare Association, before eighteenth July two thousand twenty-four to ensure the sorting out and parcel the items on time. அதாவது தமிழில் சொல்லும்போது இருபதாம் தேதி எங்களோட வெல்ஃபேர் அசோசியேஷனால் அன்னை சிறுவர் இல்லத்துக்காக ஒரு வருடாந்த வருகையும் டொனேஷனும் அரேஞ்ச் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த லிஸ்ட்டில் வர பொருட்கள் க்ளோத், ஷூஸ், புக்ஸ், ஸ்டேஷனரி இந்த பொருட்களை வந்து நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும் டு மிஸ்டர் சேகருக்கு, வெல்ஃபேர் அசோசியேஷன் பொருளாளர், பிஃபோர் எயிட்டீன், அதாவது பதினெட்டாம் தேதிக்கு முன்னராக, டு என்ஷுவர் நிச்சயப்படுத்திக் கொள்வதுக்கு எதை, sorting and parcelling on the time, குறித்த நேரத்திலே பொருட்களை வகை பிரிப்பதையும் பொதி செய்வதையும் நிச்சயப்படுத்துவதற்காக பதினெட்டாம் தேதிக்கு முன்பதாக மிஸ்டர் சேகரிடம் வெல்ஃபேர் அசோசியேஷன் பொருளாளரான சேகரிடம் நன்கொடை பொருட்களான க்ளோத்ஸ், ஷூஸ், புக்ஸ் இந்த பொருட்களை வந்து நீங்கள் கையளிக்கவும். இதுதான் அந்த நோட்டீஸ். இதில் இதை எக்ஸாக்ட் தமிழில் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ண போனால் அது கொஞ்சம் குழப் அது நல்ல ஒரு அழகாக இருக்காது. இங்கிலீஷில் இருக்கும்போது தான் இந்த ஃபார்மேட் வந்து அழகாக இருக்கும். ஸோ நாம் ஸ்டார்ட் பண்ணது தமிழில் இருக்கிற நாலு வசனம், அந்த மூணு நாலு வசனமும் எங்களோட கேள்வியிலேருந்து நாங்கள் அதை விடையாக உருவாக்கினது. அதை மெல்ல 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 டெவலப் பண்ணி நாம் அப்படியே ஒரு அழகான நோட்டீஸுக்கு போட்டிருக்கிறோம். இது எடுத்த ஃபஸ்ட் ஸ்லைட்லேயே நான் இந்த நோட்டீஸ் உங்களுக்கு போட்டு இது எப்படி வந்ததுன்னு போட்டிருந்தேன்னா உங்களுக்கு குழப்பமாக இருந்திருக்கும், கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் வசனத்துலேருந்து ஒவ்வொரு வசனமாக மெல்ல மெல்ல டெவலப் பண்ணி நாங்கள் இதை உருவாக்கியிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி ப்ராக்டிஸ் நீங்களும் பண்ணுங்கள். யாருமே எடுத்த மு முதலாவது அட்டம்ப்ட்லேயே வந்து இப்படி காம்ப்ளிகேட்டட் வசனங்களை எழுத முடியாது. சின்ன சின்ன வசனங்கள், பில்டிங் பிளாக் மாதிரி செங்கல் வச்சு வச்சு வீடு கட்டுற மாதிரி சின்ன சின்ன வசனங்களை உருவாக்குங்க. சின்ன சின்ன வசனங்களை சேர்த்து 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 பெரிய வசனங்களை உருவாக்குங்க. நிறைய வாசியுங்க. வாசிக்கும் போது உங்களுக்கு அந்த ஃபார்மேட்டுகள் எப்படி வருது, ஒரு நோட்டீஸில் எப்படி எழுதியிருக்கிறாங்க, ஒரு கடிதத்தில் எப்படி எழுதியிருக்கிறாங்கன்ற அந்த ஒரு ஐடியா வரும். அது அது அந்த ஐடியா உங்களுக்கு மனதுக்குள்ளே இருந்து தானாக நீங்கள் இங்கிலீஷில் பேசும்போது எழுதும்போது தானாக வெளியில் வரும். ஸோ இது உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்குமென்னு நம்புகிறேன். உங்களோட கொமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு கீழே போட்டு விடுங்க. நான் அதை வச்சுக்கொண்டு உங்களோட அடுத்த வீடியோஸை நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், இதில் ஏதாவது பிழை இருந்தால் அதையும் சுட்டி காட்டுங்க. ஃபஸ்ட் டைம் எங்களுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். வேறு யாராவது உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க வேண்டியிருந்தால் அவங்களுக்கும் இதை சஜஸ்ட் பண்ணி விடுங்க. அடுத்தது சேர்ந்து படியுங்க. தனியாக படிக்கிறத விட இன்னொரு ஆளோட சேர்ந்து படிக்கும்போது எந்த மொழியையுமே படிக்கிறது வந்து கற்றுக்கொள்கிறது வந்து இலகுவாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன்.